الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இலகுவாக செய்யக்கூடிய இபாதத்துகளில் கூட, வணக்க வழிபாடுகளில் கூட நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். நமக்கு இது பின்னடைவை ஏற்படுத்திவிடும், அல்லாஹுடைய அருளை விட்டும் நம்மை தூரமாக்கிவிடும். வெள்ளிக்கிழமை மகத்தான நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள், அவர்களை சொர்க்கத்திலே அல்லாஹ் நுழைவித்த நாள். இந்த வெள்ளிக்கிழமையிலே தான் கியாம நாள் ஏற்படும். கிழமைகளில் எல்லாம் மிகச்சிறந்த கிழமை வெள்ளிக்கிழமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த நாளிலே என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத்து, எனக்காக நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத், யா அல்லாஹ் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அருள் புரிந்திடு, பரக்கத் செய்திடு, நீயே நிச்சயமாக மிக்க மேலான புகழுக்குரியவன் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து எனக்காக நீங்கள் ஓதக்கூடிய அந்த ஸலவாத் என்னிடத்திலே எத்தி வைக்கப்படுகிறது, எடுத்து வைக்கப்படுகிறது. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், நீங்கள் இறந்து விட்டால் உங்களைத்தான் மண் தின்று விடுமே, அப்புறம் எப்படி நாங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் சலவாத்துகள் உங்களுக்கு வந்து சேரும்? இல்லை, இறை தூதர்களுடைய உடல்களை அல்லாஹ் மண்ணுக்கு ஹராமாக்கி விட்டான். மண் அதை தின்காது. எப்பொழுது அவர்கள் அடக்கப்பட்டார்களோ எழுப்பப்படும் போதும் அப்படியே இருப்பார்கள். ஆகவே நீங்கள் சொல்வதை வானவர்கள் எனக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதுவும் சாதாரணமாக வல்ல, பூமியின் இந்த பகுதியில இன்னாருடைய மகன் இன்னான் உங்களுக்கு செலவாத்து சொன்னார் என்று எனக்கு எடுத்துரைப்பார்கள் சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு முறை செலவாத்து சொன்னால் 10 முறை அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிகிறான். ஆகவே இந்த வெள்ளிக்கிழமையில அதிகமாக நீங்கள் சலவாத்தை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை முக்கியமான தினம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை முழுமையாக நம்பக்கூடியவர்களே, ஜும்மா நாளிலே நீங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் உங்கள் கொடுக்கல் வாங்கல் வர்த்தகம் அனைத்தையும் விட்டு விடுங்கள், பள்ளிவாசலை நோக்கி விரைந்து வாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அல்லாஹ் சொல்றான். இல்லை இங்க லாபம் கிடைக்கும், இதுதான் எனக்கு நல்லதுன்னா அது எப்படி அழிஞ்சு போயிடும் அந்த நாள்ல.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றது, நீங்கள் வாருங்கள், வந்து விடுங்கள், அதை விட்டு விடுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்தி வப்தஉ மின் ஃபதுலில்லாஹ் வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். நீங்கள் தொழுகையை முடித்துக் கொண்டால் பள்ளிவாசல்ல உங்களுக்கு வேலை கிடையாது, போங்க, பூமியின் பல பகுதிகளிலும் பரவி சென்று அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருக்கக்கூடிய ஃபதுலை, அந்த சம்பாத்தியத்தை, அந்த உழைப்பை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். தொழுகையை முடித்துக் கொண்டால் உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது. உங்களுடைய வியாபாரங்களை, வர்த்தகங்களை, உங்களுடைய தொழில்களை, உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வைதா ரஅவ் திஜாரத்தன் அவ் லஹ்வன் இன்ஃபல்லு இலைஹா வதரக்கூக காயிமா. இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். இந்த வசனம் எதற்காக இறக்கப்பட்டதுன்னு சொன்னால், இதுபோல பள்ளிவாசலில் உட்கார்ந்திருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஹுத்பா நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். வெளி பகுதியிலிருந்து, சிரியா போன்ற ஷாம் போன்ற பகுதிகளிலிருந்து வர்த்தக கூட்டம், ஒட்டக கூட்டம் வந்துவிட்டது. ஒரு 11 பேர் மட்டும், பாக்கி எல்லாரும் போய்விட்டார்கள். இதை ஒரு வேடிக்கையோ அல்லது வியாபாரத்தை கொண்டால் அவர்கள் ஓடிவிடுகிறார்கள் என்று சொல்லிதான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறத அது மகத்தான நாள். வானவர்கள் நமக்கு முன்னால் வந்து பள்ளிவாசலிலே, நமக்கு முன்னால் வந்து பள்ளிவாசலிலே யாரெல்லாம் முன்னால் வருகிறார்கள்? ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து வருபவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து வருபவர்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து வருபவர்களுக்கு கோழி தர்மம் செய்த நன்மை, அதற்கும் அடுத்து வருபவர்களுக்கு முட்டை தர்மம் செய்த நன்மை. இமாம் மெம்பரில் ஏறிவிட்டால் ஏட்டை மூடி வைத்துவிட்டு, அந்த பதிவு ஏட்டை மூடி வைத்துவிட்டு வானவர்களும் பயானுக்காக பள்ளிக்குள்ளே வந்து விடுகிறார்கள் என்று உண்மையே பேசிய இந்த அல்லாஹ்வின் தூதரை சத்திய மார்க்கத்துடன் சத்தியத்தை பேசக்கூடிய அவர்களை அல்லாஹ் அனுப்பினானோ அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஜும்மா நாளில பிரத்யேகமாக ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை உடனே கபுலாகிறது. இன்னும் வெள்ளிக்கிழமைகளுக்கென்று ஏராளமான சிறப்புகள் உண்டு. சனிக்கிழமை வாசிகள் யூதர்கள் வரம்பு மீறினார்கள், மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், வழிபாட்டுடைய நாள் உங்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லியும் ஒரு சாரார் மீன் பிடிக்க செல்லவில்லை, ஒரு சாரார் மீன் பிடிக்க சென்றார்கள், இன்னொரு சாரார் மீன் பிடிக்க செல்லவும் இல்லை, சென்றவர்களை தடுத்தார்கள்.
அப்பொழுது நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் இதை வழிபாட்டு நாளாக ஆக்கி இருக்கின்றான், நீங்கள் மீன் பிடிக்க செல்லாதீர்கள், அல்லாஹுடைய கோபம் உங்கள் மீது ஏற்பட்டு விடும் என்று இந்த மீன் பிடிக்க போகாமல் அவர்களை தடுத்தார்கள். அவர்களை பார்த்து இவர்கள் சொல்லுகிறார்கள், மீன் பிடிக்க போகாமல் தடுக்காமல் இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் தடுக்கிறீர்கள்? போய் அல்லாஹ்வுடைய வேதனை அனுபவிக்கட்டுமே, உங்களை யார் தடுக்க சொன்னது? நாங்கள் தான் போகல, நாங்கள் தடுக்கிறோமா? அல்லாஹ்வுடைய வேதனை வந்தாதான் அவங்களுக்கு தெரியும். இப்படி சொன்ன இருசாராரையும் மீன் பிடித்தவர்களையும் பிடிக்காமல் இருந்தாலும் தடுக்காதவர்களையும் அல்லாஹ் பன்றிகளாக குரங்குகளாக ஆக்கினான். அந்த சனிக்கிழமைக்குள்ள முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுக்காத காரணத்தினால். ஆகவே வெள்ளிக்கிழமைகளுக்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கக்கூடியவர்களாக, அதன் மூலம் இந்த நாட்டில இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இஸ்லாத்திற்கு சாதகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஷைத்தானிய சக்திகள் அரியணை ஏறி அதை அழித்து விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் எந்த அளவுக்கு இபாதத்துகளிலே பிரார்த்தனைகளிலே, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆளுமைகளுக்காக துஆ செய்யுங்கள். இஸ்லாத்துடைய எதிரிகளான ஆளுமைகள் எவ்வளவு பேர்கள் இருக்கிறார்கள். முகமது ஆமீர் போல, பாபரி மஸ்ஜிதை இடித்த பல்பீர் சிங் என்ற முகமது ஆமீர் போல, ஒரு பள்ளியை இடித்தேன் 100 பள்ளி கட்டுவேன் என்று 90க்கும் மேலான பள்ளிவாசல்களை கட்டித்தந்த அவரை போல உள்ளவர்கள் இஸ்லாத்தை புரியாமல் அறியாமல் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்காக அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்களே. எரிமலையாய் குமுறிக்கொண்டு ஏந்தி வந்த வாளை ஓங்கி வெளிமலராய் மாறிவிட்ட விந்தையே, வியப்புக்குரிய தோழர் அவரின் சிந்தையே, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய அளவிலே அது கிஞ்சிட்டும் மிகைப்படாமல் வாளை ஓங்கி வந்த அவர்கள் கலிமா சொன்னார்களே, அதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு வைத்திருந்தார். உமரை கொண்டாகிலும் அபூஜஹிலை கொண்டாகிலும் இந்த இஸ்லாத்தை மேலோங்க செய், அதை உயிர்வாக்கு என்று. அதே போல நம்முடைய சட்டத்திட்டங்கள் தெரிந்து அல்லாஹுடைய மார்க்கம் தெரிந்து சனாதன சக்திகள் அதை அழித்து விட வேண்டும் என்றிருக்கிறார்கள். அவர்களுடைய அழிவுக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்ற அதே நேரத்தில் தப்பும் தவறுமாக இஸ்லாத்தை புரிந்து கொண்டு நம்மை எதிர்க்கிறார்களே, அவர்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும். அவர்கள் வந்தால் நம்மை விட ஒருபடி மேலாக இஸ்லாமிய சேவைகளை செய்வார்கள், இஸ்லாத்தை மேலோங்க செய்வார்கள். ஆகவே நாம் பிரார்த்தனை விதியை கூட மாற்றக்கூடிய வலிமை உடையது. ஆகவே அல்லாஹ்விடத்திலே கசிந்துருகி கண்ணீர் மல்கி சூழ்நிலைகள் மாறுவதற்கு, மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அடிக்கடி நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனையின் மூலமாக மாற்றங்கள் ஏற்படும். அத்தகைய நன்மக்களாகவும் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையாகிய இவற்ப நிலையற்ற மௌத்து ஏற்படக்கூடிய உலக வாழ்க்கையையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த மறு உலக வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் முயற்சிகளுக்கு தக்கவாறு முயற்சி வேண்டும். முயற்சி செய்து செய்துதான் MBBS, முயற்சி செய்துதான் என்ஜினியர், முயற்சி செய்துதான் விஞ்ஞானி.
முயற்சிகளுக்கு தக்கவாறு நன்மையாக வெற்றியாக உன்னுடைய மன்னிப்பை கொண்டும் கிருபையை கொண்டும் ஆக்கி தந்துள்வானாக என்று கேட்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களை படைத்தவனை நேர் வழி இன்னதென்று தெளிவாக தெரிகிறது. வேத ஆதாரங்களின் மூலமாக, அறிவியல் உண்மைகளின் மூலமாக, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் மூலமாக இதுதான் சிராத்துல் முஸ்தகீம் என்று தெளிவாக தெரிந்த பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிறது, பிறழுகிறது. நேர்வழி என்னது என்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகும்படி செய்து விடாதே. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை அருளை கொடையாக கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளன். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனை எங்கள் கைகள் தேடிக்கொண்ட தீவினைகள் காரணமாக எங்களுக்கு நாங்களே பெருமளவு அநீதிழைத்திருக்கின்றோம், பாவங்கள் செய்திருக்கின்றோம். ஷைத்தான் சாட்டு படைக்கப்பட்ட நாங்கள் பாவங்கள் செய்திருக்கின்றோம். நீ மட்டும் மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கிருபை செய் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனை உலக வாழ்க்கையும் எங்களுக்கு அழகானதாக நன்மையானதாக நீ பொருந்தி கொண்டதாக ஆக்கி தந்து, மறு உலக ஆஹ்ராவுடைய வாழ்க்கையையும் சொர்க்க வாழ்க்கையாக ஆக்கி தந்து, நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பக்யி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து.